வணக்கம் குழந்தைகளா, இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் இருபத்தி நான்கு, தமிழ் மொழியின் பெருமை. இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் இருபத்தி நான்கு, இது தமிழ் மொழியின் பெருமை. இந்த பாடத்துல நம்ம தமிழ் மொழி எவ்வளவு உயர்ந்த மொழின்னு பார்க்க போறோம். வாங்க படிக்கலாம். உலகில் உள்ள மொழிகளுள் மிகவும் தொன்மை வாய்ந்தது தமிழ் மொழி. அமிழ்தினும் இனிய மொழியாக நம் தமிழ் மொழி விளங்குகிறது. தமிழ் தமிழ் என்று சொல்லி பாருங்கள், உங்கள் காதில் அமிழ்து அமிழ்து என தேனாய் பாய்வதை உணர்வீர்கள். அதனால்தான் பாரதியாரும் செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாடியுள்ளார். மேலும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என தமிழை போற்றி புகழ்கிறார். உலகத்துல இப்ப நம்ம பேச்சு வழக்குல இருக்க பேச்சு வழக்குல இருக்க எல்லா மொழிகளிலையும் ரொம்ப பழமையான மொழி வந்து நம்ம தமிழ் மொழி. தமிழ் மொழியில வந்து என்னென்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, இது இரண்டாயிரம் வருடம் பழமையான மொழி, சரிங்களா? நம்ம தமிழ் மொழி தான் எல்லா முத எல்லா மொழிகளுக்கும் ஆதின்னு சொல்லப்படுது. அதாவது நம்ம தமிழ் மொழியிலிருந்து பிரிஞ்சுதான் தெலுங்கு, மலையாளம் எல்லாம் உருவாச்சு, கன்னடம் எல்லாம் உருவாச்சுன்னு சொல்றாங்க, சரிங்களா? தமிழ் தமிழ்னு சொல்லும்போது அது காதுல அமிழ்து அமிழ்துன்னு விழுமா, அவ்வளவு இனிமையான மொழியான் தமிழ் மொழி. அதனால நம்ம பாரதியார் தமிழ் மொழியோட சிறப்பை அவரோட பாடல்கள்ல பாடியிருக்காரு. என்ன பாடியிருக்காருன்னா, செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. அப்படின்னா நம்ம செந்தமிழ் நாடு நம்ம அப்படின்னு சொல்லும் போதே காதுல தேன் வந்து பாயிற அளவுக்கு இனிமையா இருக்காம். அது மட்டும் இல்ல, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என தமிழை போற்றி புகழ்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் தெரிஞ்சுக்கிட்ட அறிஞ்சுக்கிட்ட மொழிகளிலேயே தமிழ் மொழி மாதிரி ஒரு இனிமையான மொழியை அவர் பார்த்ததே கிடையாதான், கேட்டதும் கிடையாதான். அப்படி நம்ம பாரதியார் வந்து நம்ம தமிழை பத்தி ரொம்ப உயர்வா அவரோட பாடல்களை சொல்லியிருக்கார். தமிழுக்கு அமுது அமுதென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுதென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என பாரதிதாசனாரும் என பாரதிதாசனாரும் தமிழின் பெருமையை கூறுகிறார். பாரதியார் வந்து அந்த பாடல் பாடினார்னா, பாரதிதாசன் என்ன பாடினார்னா, தமிழுக்கு அமிழ்து என்று பேராம். அமுதுனா இந்த இந்த அமுது, அமுதம் அப்படின்னு அமுதம், அமுது அப்படின்னா ரொம்ப இனிமையான ஒரு விஷயத்தை தான் அமுதம்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்திலே ரொம்ப இனிமையான ரொம்ப சுவையான உணவை தான் அமுதுன்னு சொல்லுவாங்க. அந்த அமுதம் தமிழுக்கு அமுதென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். அதாவது நம்ம தமிழ் வந்து நம்ம உயிரை விட மேலானதா, நம்ம பேசுகிற இந்த தமிழ் மொழி வந்து நம்ம உயிரை விட மேலான சிறப்பு வாய்ந்ததா. இதை சொன்னவர் பாரதிதாசன். இயல், இசை, நாடகம் என்னும் மூன்றும் இணைந்தது முத்தமிழ். இம்மூன்று துறைகளின் கீழ் தமிழ் மொழியின் வெளிப்பாட்டை காணலாம். தமிழை வந்து மூணு துறைகள்ல பிரிக்கலாம்: இயல், இசை, நாடகம். அது என்னென்னு பார்க்கலாம். எழுத்து நடை வாயிலாக வெளிப்படுவது இயல். அதாவது எழுத்து, கவிதைகள், கட்டுரைகள், வெண்பாக்கள் இதெல்லாம் இயல். பாடல்கள் மூலம் வெளிப்படுவது இசை. உங்களுக்கே தெரியும், தமிழை பாடலாகவும் பாடுவாங்க. தமிழ் பாடல்கள்லாம் அவ்வளோ இனிமையாக இருக்கும். ஒரு இசையை கலந்து தமிழை பாடலாகவும் பாடலாம். அங்க அசைவுகளுடன் வெளிப்படுவது நாடகம். அதாவது உங்களுக்கே தெரியும், ஸ்டேஜ் டிராமா, வீர வசனங்களோடவும் உணர்ச்சிகளோடவும் கலந்தது. உடல் அசைவுகளை வச்சு தமிழை உணர்ச்சி வசமாக வெளிப்படுத்துவாங்க. ஸோ தமிழ் மூன்று வகைப்படும்: இயல், இசை, நாடகம். இதை என்ன சொல்றாங்கன்னா முத்தமிழ்னு சொல்றாங்க. பழங்காலத்தில் தமிழர்கள் பயன்படுத்திய மண்பாண்டங்கள், அணிகலன்கள், பண்பாட்டை வெளிப்படுத்தும் ஆடைகள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள அகழாய்வுகள் உதவுகின்றன. அண்மையில் சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி என்னுமிடத்தில் நடைபெற்ற அகழாய்வில் தமிழர்களின் பண்பாட்டு அடையாளங்கள் வெளிப்பட்டுள்ளன. இதன் மூலம் தமிழ்மொழி ஆதி தமிழர் மொழி என்பது புலப்படுகிறது. அதாவது சிவகங்கை மாவட்டத்துல ஒரு அக அதாவது பூமியை தோண்டுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு புதைப்பொருள் கிடைக்கும். ஒரு ரொம்ப நாளான செப்பு நாணயங்கள், பூமியை தற்செயலாக விவசாயத்துக்கு தோண்டும் போது அங்கே வந்து நிறைய பழமையான பொருட்கள் கிடைச்சிது. உடனே அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் அந்த நிலத்தை கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து இதை ஆராய்ச்சி பண்ண சொல்லி ஃப்ரீயாக கொடுத்துட்டார், கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துட்டார். நம்ம அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, அந்த கீழடி, சிவகங்கை மாவட்டத்தில் அந்த இடம் பேரு கீழடி, அந்த கீழடி பகுதியை தோண்டும் போது அதில் எண்ணற்ற நிறைய மண்பாண்டங்கள், அணிகலன்கள், அந்த காலத்துல மக்கள் உபயோகப்படுத்தின பொருள், நகைகள், அதுக்கப்புறம் அவங்க சண்டைக்காக யூஸ் பண்ண நிறைய கருவிகள் எல்லாம் கிடைச்சிது. விவசாய கருவிகள், அவங்க விவசாயம் பண்ணியிருக்காங்க. அப்போவே அட்வான்ஸ்டாக நிறைய ஜுவல்ஸ் செஞ்சுருக்காங்க, அழகழகாக ஜுவல்ஸ் செஞ்சுருக்காங்க, நிறைய பாத்திரங்கள் செஞ்சுருக்காங்க.
இதை பற்றிலாம் நாம் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கும் போது நம்ம தமிழ் மொழி ரொம்ப பழமையான மொழி அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரிய வந்தது. கணியன் பூங்குன்றனார் எழுதிய யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்னும் புறநானூற்று பாடல் தொடர் இன்றளவிலும் ஐக்கிய நாடுகள் அவையில் தமிழ் மொழியின் பெருமையை உலகிற்கு உண உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. கணியன் பூங்குன்றனார் என்ன எழுதினாருன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு எழுதினார். அந்த பாட்டு வந்து கணியன் பூங்குன்றனார் எழுதினாரு. அது என்னன்னா, எல்லாமே நம்ம ஊரு தான், அதை நம்ம யாவரும் எல்லாமே நம்ம மக்கள் தான், எல்லாமே நம்ம ஊரு தான். இந்த இடம் எனக்கு சொந்தம், அந்த இடம் உனக்கு சொந்தம், இதுதான் என்னோட இதுதான் என்னோட நாட்டோட பார்டர், அந் அது உங்க நாட்டோட பா பார்டர் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் வந்து வரையறுத்து பிரிக்காதீங்க. இந்த உலகமே வந்து எல்லா மக்களுக்கும் உயிரினத்துக்கும் இயற்கைக்கும் சொந்தம்னு சொன்னாரு கணியன் பூங்குன்றனார். நம்ம வந்து இந்தியன் இந்தியா பார் பார்டர் இருக்குல்ல, இந்தியா பார்டர், அதுக்கப்புறம் வந்து சை சீனாக்குன்னு ஒரு எல்லை இருக்கும், இந்தியாவுக்குன்னு ஒரு எல்லை இருக்கும், சீனாக்குன்னு ஒரு எல்லை இருக்கும், பாகிஸ்தானுக்குன்னு ஒரு எல்லை இருக்கும். அந்த எல்லைகளே இல்லை, காத்து மாதிரி நம்மலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னவர் தான் கணியன் பூங்குன்றனார். நடுவண் அரசு பன்னிரெண்டு பத்து இரு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் மொழியானது பிற மொழிகளின் துணையின்றி தனித்து இயங்கும் திறனுள்ள செம்மொழி என அறிவித்துள்ளது. இது தமிழ் மொழிக்கு வளமை சேர்ப்பதாக உள்ளது. ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ் மொழியை செம்மொழியை அறிவிச்சாங்க. அதாவது அது எந்த துணை மொழியோடையும் சேரணும்னு அவசியமே இல்லை. தமிழ் மொழி வந்து ஆதியிலிருந்து வர ஒரு என்ன சொல்றது, ஆதி, அதாவது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியிலேருந்து மக்கள் வழக்கத்துல இருக்க ஒரு பழமையான மொழி செம்மொழின்னு அதை அறிவிச்சிட்டாங்க. அது நமக்கு இன்னும் பெருமை சேர்ப்பதா இருந்தது. தமிழர்களின் வீர விளையாட்டுகளை விளக்கும் பாறை ஓவியங்கள், கல்வெட்டுகளில் காணப்படும் அரசர்களின் கொடை பற்றி செய்திகள், இலக்கியங்கள் குறிப்பிடும் பண்பாட்டு கூறுகள் போன்றவை போன்ற யாவும் தமிழர்களின் வீரம், கொடை, பண்பாட்டு, விருந்தோம்பல் முதலான பண்புகளை தெளிவாக விளக்குகின்றன. இந்த மாதிரி அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது நிறைய தகடுகள் கிடைக்கும், நிறைய ஓவியங்கள் கிடைக்கும். அந்த ஓவியங்கள்லாம் நம்ம அந்த காலத்துல நம்ம தமிழ் ராஜாக்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, தமிழ் மக்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க ஒழுக்கத்திலையும் பண்பாட்டுலையும் எப்படி மேம்பட்டு இருந்தாங்க, அவங்க யாரையும் சாராம தன்னிச்சையா எப்படி விவசாயம் செஞ்சாங்க அப்படின்னு நிறைய குறிப்புகள் இருக்கும். அது இன்னும் நம்ம தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பெருமை சேர்க்கிறதா இருந்தது.
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன்னு சொன்னாலே தலை நிமிர்ந்து நிற்கணுமா, அவ்வளவு பெருமையான வரலாறா நம்ம வரலாறு என்னும் பாடல் வரிகள் தமிழர்களின் பெருமையை கூறுகின்றன. தமிழர்களின் எழுத்து, சொல், உணர்வு, ஒழுக்கம், வாழ்வு, பண்பாடு ஆகியவற்றை தமிழின் தொன்மை தொன்மை இலக்கண நூலான தொல்காப்பியம் எடுத்து கூறுகிறது. உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் சிறப்பு பெற்று விளங்கும் நூல் திருக்குறள். உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் இந்நூலில் தமிழர்களின் வாழ்வியல் நெறிகள் காணப்படுகின்றன. அதாவது தொல்காப்பியத்துல தொல்காப்பியம்ன்ற ஒரு தமிழ் நூல்ல அந்த காலத்துல வாழ்ந்த தமிழ் மக்களோட எழுத்து, அவங்க எப்படி எழுதுனாங்க, எப்படி பேசுனாங்க, சொல், உணர்வு, வடிவம், ஒழுக்கம், பண்பாடு இதெல்லாம் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உலக பொதுமறையாம் திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். ஒரு நல்ல வாழ்வியல் முறை எப்படி இருக்கணும்னு எழுதினவர் தான் திருவியல் மு திருக்குறள். அது அந்த திருக்குறள் முழு அந்த திருக்குறள் முழுசுமே விளக்க உரையோடு நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும் நம்ம வாழ்க்கை எப்படி அமையணும், நம்ம எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், எப்படி பண்பாட்டோட வாழணும், நம்ம எப்படி நல்ல நெறிகளோட நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கணுன்றத ஒரு புரோட்டோகால் மாதிரி நமக்கு போட்டு கொடுத்துருப்பாரு திருவள்ளுவர். ஒவ்வொரு குறளுமே நிறைய அர்த்தங்களும் ஆழமான கருத்துக்களையும் கொண்டுள்ளது. அதனால தான் அந்த திருக்குறளை உலக பொதுமறைன்னு சொல்றாங்க. தமிழ் மொழியின் சிறப்பை உணர்த்த அயல் நாட்டவர் பலரும் தமிழை கற்றுக்கொண்டதோடு தமிழில் பல இலக்கண இலக்கியங்களை படைத்துள்ளனர். திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தவர் ஜி யு போப். இவர் ஆங்கிலத்தில் திருக்குறளை மொழிபெயர்த்துள்ளார். தம்மை தமிழ் மாணவன் என்றே உலகறிய செய்தார், உலகோர் அறிய செய்தார். தம்மை தமிழ் மாணவன் என்றே உலகோர் அறிய செய்தார். இப்போ திருக்குறள் தமிழ்ல இருக்கு, ஆனா ஆங்கிலம் மற்ற மொழிகள் தெரிஞ்சவங்களுக்கும் திருக்குறள் பயன்படணும்னா அதை மொழிபெயர்த்து தான் ஆகணும், அதாவது டிரான்ஸ்லேட் பண்ணி தான் ஆகணும். இதுக்காக நமக்கு இந்தியா வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து தமிழை படித்து அந்த மொழியில வந்து தேர்ச்சி பெற்று அதுக்கப்புறம் தம் தமிழோட திருக்குறளை இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணவர் தான் ஜியு போப். இங்கிலீஷில் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணதுனால திருக்குறளை உலகம் முழுக்க படித்தாங்க. உலகம் முழுக்க படித்ததுனால நம்ம திருக்குறளோட புகழும் நம்மளோட வாழ்க்கையோட தரமும் எவ்வளவு மேன்மையானதுன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் வந்து உலகம் முழுக்க அவர் என்ன சொன்னாருன்னா, ஜியு போப் தன்னை நான் வந்து ஒரு தமிழ் ஸ்டூடெண்ட்டுன்னு பெருமையாக சொன்னாராம்.
நம் தாய்மொழியான தமிழ் ஈராயிரம் ஆண்டுக்கு மேல் பேச்சிலும் எழுத்திலும் பயன்பாட்டிலும் இருந்து வருகிறது. நாளும் பொலிவுடன் வளர்த்தமிழாய் தம் பெருமையை உலக அரங்கில் நிலைநிறுத்தி வருகிறது. ஆகவே இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் பிறரை வாழ வைக்கவும் வழி நடத்தவும் திறமையுள்ள மொழியாக விளங்கும் நம் தமிழ் மொழியை உலகில் உள்ளோர் பாராட்டும் வகையில் மென்மேலும் உயர்த்த உறுதுணையாக இருப்போம். ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலா தமிழ் மொழியை பேசவும் எழுதவும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, அது வந்து நம்ம தமிழ் மொழியோட பெருமை வளர்ந்துக்கிட்டே இருக்குது. புரியுதுங்களா? இனிமேலும் வளரும். நம்ம குழந்தைகளாகட்டும், நம்ம கு நம்ம சந்ததிக்கு அடுத்த சந்ததியாக இருக்கட்டும், அடுத்த சந்ததிக்கு அடுத்த சந்ததியாகட்டும், அந்த தமிழ் மொழியோட பெருமை வந்து போயிட்டே இருக்கும். அவங்களோட தமிழ் மொழியோட பெருமை வந்து எப்பவுமே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் என்னன்னா, நம்ம தாய்மொழி ஆகிய தமிழை தெளிவாக பேசவும் எழுதவும் தெரிஞ்சிக்கணும், உச்சரிக்க தெரிஞ்சிருக்கணும், நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஆல்ரெடி பாதி ஆங்கில வார்த்தைகளை கலந்துட்டோம். ஏன்னா இப்போ பேசும்போதே நான் சொல்கிறேன்ல, மொழிபெயர்ப்புனா உங்களுக்கு வந்து அதுக்கான அர்த்தம் தெரியல, அதனால நான் டிரான்ஸ்லேஷன்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஆங்கில வார்த்தையை நான் கலந்து தான் உங்களுக்கு புரிய வைக்கவே வேண்டியிருக்கு. ஸோ குழந்தைகளா நம்ம தமிழ் மொழியை தெளிவாக தெளிவாக பேசவும் எழுதவும் உச்சரிக்கவும் தெரிய தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம கடமை. இதுதான் நமக்கு நம்ம தமிழ் மொழிக்கு ஆற்ற வேண்டிய தொண்டும் கூட. ஓகேவா குட்டீஸ்? ஓகே குட்டீஸ், இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட புத்தக பயிற்சி, அதாவது இந்த லெசனோட புத்தக பயிற்சி, பயிற்சி வினாக்கள், கூடுதல் வினாக்கள், அதுக்கப்புறம் வந்து சொல்வதை எழுதுகன்னு எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன், அப்லோட் பண்ணுறேன். முதல்ல இந்த பாடத்தை வாசிங்க, ஒரு ஒரு வார்த்தையாக தமிழை வாசிங்க. நான் உங்களுக்கான எல்லா பயிற்சி வினாக்கள், புத்தக பயிற்சியும் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், பாய்.